ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ஜவுளி கடைக்கு ஆடு கொடுக்கறதுக்கு 10 லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து 10 லட்ச ரூபா கொடுத்து நம்ம இந்த மாதிரிக்கு வந்து பண்ணணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்கள் பாரு நம்ம ஜவுளி கடையை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், அதனால என்கிட்ட இருக்கிற 10 லட்ச ரூபாய் நான் தாரேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளே வேலையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம், தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சீனுவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அந்த இடத்த வந்து ஃப்ளாட் போட்டு விற்கிறதுக்காக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இது தெரியாமல் வந்து பத்மா வந்து அவங்க வசுந்தரா கிட்ட வந்து இடம் கட்டிருக்காங்களா, அப்போது அந்த இடத்துக்கு தான் வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் நமக்குள்ள இடம்னு தெரியாமையே அவங்க பத்மாவும் மணியும் வந்து அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுக்கு பிறகு தான் வந்து மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அந்த போர்டை பார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பத்மா அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அது இவங்களுக்குள்ள இடமா தான் இருக்குது. என்னடி நம்ம இடத்தையும் நம்ம விலைக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் அப்பவுமே நான் சொன்னோம்ல நம்மளுக்கு வந்து இந்த வசந்தா கிட்ட நம்ம டீல்லாம் வச்சுக்கிட வேண்டான்னு, ஆனால் நீ இப்படிலாம் நீ செஞ்சிருக்கிறியே, இப்போ இந்த விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து திட்டிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால என்னங்க நம்மளுக்கு வேண்டியது இடம் தானே, அதை நம்ம காசு கொடுத்து வாங்க போறோம், இதனால என்ன இருக்குது அப்படிங்கவும், எங்க பாரு பத்மா நீ பண்றது வந்து கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, இதனால வந்து அடுத்து என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அந்த இடத்த வந்து அவங்க வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராமுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு வந்துருந்தாங்க. உடனே வசுந்தரா வந்து சொல்றாங்க புவனேஸ்வரி கிட்ட, அங்க பாரு நம்ம போட்ட திட்டப்படி அந்த ரகுராம் வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் இடத்துல இந்த மாதிரிக்கு நீ கை வச்சு எல்லா வேலையும் நீ தொடங்கியிருப்ப அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரகுராம், நீ சர்க்குணத்துக்கு 1 கோடி ரூபாய் அட்வான்ஸ் அவர்கிட்ட கை நீட்டி வாங்கி இந்த இடத்த நீ அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்ட, இன்னும் ரிஜிஸ்டர் எப்போன்னு சொல்லு, மீதி பணத்தை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், நீ எப்போ 1 கோடி ரூபாய் கை நீட்டி வாங்கி அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டு கொடுத்தியோ அப்போமே இந்த இடம் எனக்கு சொந்தமாயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பள்ளம் தோண்டிட்டு இருக்கும்போது சிவலிங்கம் பூமிக்கடியிலேருந்து கிடைக்கிது. சிவலிங்கத்தை பார்த்ததுமே ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து அதை பார்த்ததுமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, எப்போ அந்த பூமிக்கடியில் சிவலிங்கம் கிடைச்சதோ அப்பவுமே வந்து இந்த இடத்துல வந்து நான் கோயில் கட்டி கொடுக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன், அதனால ஊருக்காக இந்த இடத்த நான் தானமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு ரகுராம் இந்த மாதிரி ஒரு முடிவை சொன்னதுமே வசுந்தரா புவனேஸ்வரி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு பத்மா பாரதி அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த இடத்த வந்து அண்ணன் இனாமா கொடுத்துட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இந்த இடத்த விற்று ரூபா தருவார்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து என்னென்னா வீடு கட்டலான்னு சொல்லிட்டு கனவு கண்டு நம்ம அந்த இடத்துக்காக 20 லட்ச ரூபா நம்ம வசுந்தரா கிட்ட அட்வான்ஸும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ஒரு பக்கம் நினைக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பார்வதி மில்லு வந்து ஆரம்பிக்கணும், நம்மளுக்குன்னு தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் முடிவெடுத்திருக்கிறோம், ஆனால் இவர் என்னென்னா அந்த இடத்த இனாமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் அப்படின்னு அவங்களும் வந்து அதிர்ச்சியோடு இருக்கவும் இன்னொரு பக்கம் வசுந்தராவை தான் காட்டுறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வசுந்தரா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, அதனால என்ன, அதுதான் வந்து அங்கே பத்மாவும் பார்வதி இருக்கிறாங்களா, அவங்கள வச்சு நான் என்ன பண்ணுற பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ வசுந்தரா வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்வதி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன நடக்குதா, எங்களை இப்படிலாம் பண்ணுவார்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த இடத்த விற்று பணத்தை கொடுப்பாரு, நாங்கள் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு பிஸ்னஸை வந்து வச்சுக்கலான்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து எல்லா கனவு கொண்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இவர் என்னன்னா இப்போ இப்படி பண்ணுவார்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு பார்வதி திட்டிட்டு இருக்கவும், அப்போ வசுந்தரா வந்து பத்மா இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அண்ணி பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கவும், சரி ஃபோனை ஸ்பீக்கரில் போடு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்வதி ஸ்பீக்கரில் ஃபோனை போட்டுட்டு அவங்க பத்மா கிட்ட சொல்கிறாங்க, வசுந்தரா மேடம் தான் பேசுகிறாங்க அப்படிங்கவும், உடனே பத்மாவும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வசுந்தரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா உங்களுக்காக வந்து நான் இடம் பார்த்து உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் திடீர்னு உங்கள் அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டார் அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அவர் இப்படி முடிவெடுப்பார்னு சொல்லி நாங்கள் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவர் இப்படிலாம் பண்ணுவாரா, அந்த இடத்த வந்து கடைசியில் வந்து இனாமாவே கொடுத்துட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, அந்த இடத்த விற்று பணம் கொடுப்பாரு, நாங்கள் வீடு கட்டலான்னு சொல்லிட்டு நான் எப்படிலாம் நான் கனவு கண்டு வச்சிருக்கிறேன், அதே மாதிரிக்கு தான் பார்வதியும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க அவர் மட்டும் முடிவெடுத்தா போருமா, இந்த இடம் எல்லாமே வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருக்குமே சொந்தமானது, அப்படி இருக்கும்போது அவர் எடுத்த முடிவுக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் இப்படி வாயை முடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கடைசியில் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும், இந்த சொத்து வந்து உங்கள் குடும்ப சொத்தாகும், அதனால உங்களெல்லாம் வந்து கேட்காம அவர் இப்படி முடிவெடுத்து சொன்னது எவ்வளோ பெரிய தப்பு, அதனால நீங்கள் போய் கேளுங்க, நீங்கள் இதுக்கு மேலேயும் நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக குடும்பம்லாம் வந்து இருக்குது, அப்படி இருக்கும்போது அவங்களுக்குன்னு நீங்கள் 4 காசு சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னு வசுந்தரா வந்து பத்மாவையும் பார்வதி தூண்டி விட்டுட்டு இருக்கவும், நீங்கள் மட்டும் அந்த இடத்த எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லி தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் உங்கள் அண்ணன் வந்து அந்த இடத்த எனக்கு எழுதி கொடுத்துட்டாருன்னா நானே வந்து அதாவது இடத்தையும் தந்திருந்தேன், நீங்கள் எனக்கு 20 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்கிறீங்க, அதையும் நான் திருப்பி கொடுத்துருந்தேன், உங்களுக்கு இனாமாவே நான் இடமும் வந்து கொடுத்து வீடும் கட்டித்தரேன், அது போக உங்கள் அண்ணன் கொடுக்குற பணத்தை உங்களுக்கு வந்து கூடுதலாக நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், இது என்னுடைய கிஃப்ட் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்த மட்டும் எனக்கு நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வீடு நான் கட்டித்தரேன், அதே மாதிரிக்கு பார்வதி உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, நான் உனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பத்மா பார்வதியும் வந்து வசுந்தராவோட வசமாக சிக்கிட்டாங்க. உடனே வந்து வசுந்தரா கிட்ட சொல்றாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த இடம் உங்களுக்கு தான், நாங்கள் வாங்கி தாரோம் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், இது குடும்ப சொத்து, உங்களுக்கும் வந்து அதில் உரிமை இருக்குது, அதனால ரகுராம் மட்டும் முடிவெடுத்து சொன்னால் போறாது, நீங்களும் அதுக்கு சம்மதிக்கணும், சம்மதிச்சது மட்டும் இல்லாமல் நீங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் அது செல்லும் அப்படின்னு சொல்லவும், உடனே பத்மா பார்வதியும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த இடம் வந்து உங்களுக்கு கையில் கிடைச்சுதான் நினச்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து வசுந்தரா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஃபோனை வச்சதுமே வசுந்தரா வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இன்னும் நம்ம கவலைப்பட வேண்டாம், அவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, பத்மா பார்வதி கிட்ட நீங்கள் நல்லாவே உசுப்பேத்தி விட்டுருக்கிறீங்க, அவங்களுக்கு நினச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சாதகமாக அவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையே வந்து அவங்க அங்கே ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வசுந்தராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பத்மா பார்வதி வச்சு தான் அந்த இடத்தையே நம்ம கைவசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம் வந்து எல்லாரையும் கூப்பிடாம எல்லாருமே வீட்டிலேருந்து வராங்க. உடனே ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த 1 கோடி ரூபா பணத்தை நம்ம வந்து வசுந்தரா கிட்ட கொடுக்கணும், அதனால நான் கொடுத்த பணத்தை எல்லாரும் திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லவும் இதனால வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன ஆசையோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி பணத்தை திருப்பி கட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி பெரியப்பா என்கிட்ட அந்த பணம் இருக்குது, அதே மாதிரிக்கு வந்து சீனு வந்து அந்த பணத்தை அட்வான்ஸாக கொடுத்து வச்சிருக்கிறான், அதனால அந்த பணத்தை நாங்கள் திருப்பி வந்து கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரகுராம் சொல்கிறாங்க, எங்கள் பாரு சீனு, உன்னுடைய பிஸ்னஸை கண்டிப்பாக வந்து நீ வந்து அதை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு நான் உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன், ஆனால் இப்போ வந்து அந்த பணத்தை உடனடியாக நம்ம வந்து பஞ்சாயத்தில் வச்சு நம்ம சர்க்குணம் கையில் வசுந்தரா முன்னாடி நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. என்ன பத்மா பார்வதி உங்களுக்கும் தான், நீங்களும் வந்து நான் கொடுத்த பணத்தை அங்கே அந்த கையில தானே வச்சிருக்கிறீங்க, அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மணி அதிர்ச்சி அடைகிறாங்க, இவ எங்க பணத்தை கையில வச்சிருக்கிறா, இவ தான் வந்து உடனே வசுந்தரா கிட்ட இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த ரூபாயை கொடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப பணத்தெல்லாம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயா வந்து சொல்றாங்க, பெரியப்பா அந்த பணம் என் கையில தான் இருக்குது, ஆனா சீனு தான் வந்து அதாவது ஜவுளி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு 20 லட்ச ரூபாய்க்கு அவன் செக்கு கொடுத்துருக்கான், அதை வேணா நிறுத்திட்டு அந்த பணத்தை வந்து அவன் சீனு தந்துருவான்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி தான் கையில் இருக்கிற பணத்தை அவங்களும் எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அது மாதிரி மாயம் எடுத்துட்டு வந்துடவும் அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா பத்மா கிட்ட வந்து ரகுராம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீ அமைதியாக இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து பத்மா சொல்றாங்க, அண்ணா இதுல எனக்கு துளி கூட சம்மதம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இது வந்து குடும்ப சொத்தாக்கும், அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் முடிவெடுத்து இந்த இடத்த ஊர்காரங்களுக்கு அதாவது கோயிலுக்குன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தா போருமா, நாங்களும் அதுக்கு சம்மதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இப்படி பத்மாவும் பார்வதியும் ரகுராம எதிர்த்து பேசின உடனே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மணி வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாங்க இது குடும்ப சொத்து, அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் முடிவெடுத்துட்டா போருமா, அதுல நாங்களும் தானே கையெழுத்து போடணும், அப்ப எங்களுடைய சம்மதத்தை அவர் கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து தெரியுது பத்மா கையில பணம் இல்லை, வசுந்தரா கிட்ட கொடுத்த விஷயம் வந்து மாயா கண்டுபிடிச்சிருந்தாங்க. பத்மா வந்து வசுந்தரா கிட்ட இடம் வாங்குறதுக்காக 20 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்ததை மணி வந்து மாயா சீனு இவங்க கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. இதை கெட்டதுமே மாயா சீனு ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து பத்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கவும் பத்மா வந்து சொல்றாங்க, ஆமா இந்த இடம் வாங்குறதுக்காக நான் தான் 20 லட்ச ரூபா பணத்தை வசுந்தரா கிட்ட கொடுத்த அப்படிங்கவும், நீ இடம் வாங்குற சொன்னது தப்பு இல்லை, ஆனா வசுந்தரா கிட்ட நீ போனதா தப்பு, இந்த விஷயத்த நீ எல்லாருக்கிட்டையும் நீ மறைச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதனால பார்த்தோம்னா பத்மா பார்வதியால வந்து ஒரு பெரிய பிரச்சனையே வந்து அந்த குடும்பத்துல ஆரம்பிக்குது. அது எதுல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.